ஹாய் விவோஸ், இன்றைக்கி நீங்கள் பார்த்துட்டு கொண்டிருப்பது எங்கன்னா, இது என்னோடய பையனுடைய பள்ளி. இங்கே பேரண்ட்ஸ் மீட்டிங்க்காக இன்றைக்கி நாங்கள் போயிருந்தோம். இது தருமபுரி மாவட்டம், தருமபுரி டு திருப்பத்தூர் போகிற வழி, இருமத்தூர் என்னும் Iramathur IVL matric higher secondary school. இந்த மார்க் ஷீட் பார்த்திங்கன்னா, இது எங்கள் பையனுடைய ஃபைனல் எக்ஸாமோட மார்க் ஷீட்டு. இந்த ஸ்கூலோட சிறப்பு என்னென்னா, எக்ஸாம் முடிஞ்சு பேரண்ட்ஸோட ஆசீர்வாதத்தோடு கொடுப்பாங்க. அதே ஆமாம், அது மட்டும் இல்லாத 10th 12th exam start பண்ணுற போது பேரண்ட்ஸோட ஆசீர்வாதம். இந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் ஸ்கூலுக்கு போகும்போது பார்த்திங்கன்னா, நம்ம பள்ளி காலங்களில் இருந்த பல ஞாபகங்கள் நம்ம மனசில் வரும். இது எனக்கு நான் ஒவ்வொரு டைமும் ஸ்கூல் போகும்போது எல்லாமே நம்ம ஸ்கூல் லைஃப்பில் என்னென்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரியான ஞாபகங்கள் வரும். இந்த மாதிரி உங்களுக்கு யாராச்சும் அவங்கவுங்க குழந்தைங்களோட பள்ளிக்கு போகும்போது ஞாபகம் வருதா அப்படின்றத கமெண்டில் தெரிவிங்க. இது பார்த்திங்கன்னா அன்றைக்கி இது சரி ஓகே பசங்க வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படிங்கிற போது லாஸ்ட் ஃபைனல் நாள் ஒரு நாள் அப்பா விளையாடிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னான் என் பையன். சரிப்பா ஓகே விளையாடுங்கடா அப்படின்னு சொன்னால், சரி நிறைய குழந்தைகள் இந்த இடத்துல விளையாடிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி விளையாடிட்டு இருக்கும்போது சரி நம்ம பசங்களும் மற்ற குழந்தைங்களோட விளையாடும் போது அவங்களோட ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. இதில் பார்த்திங்கன்னா என் பொண்ணு இவ தான் இங்கே உட்காந்துட்டு ஊஞ்சலில் உட்காந்த சின்ன மொட்டை அடிச்சிட்டு இருந்தா இல்லைங்களா, அவள் தான் ஊஞ்சலில் உட்காந்துட்டு எழுந்துட்டு ஓடி வந்துட்டாள்ல, அவளே தான். இது எங்கள் பாப்பாவோட ஃப்ரெண்டு, இந்த குட்டி பாப்பா. இவன் என் பையன். இவன் தான் இந்த ஸ்கூலில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிச்சிட்ருக்கான். சரி ஸ்கூல் ஃபைனல் டே போயிருந்தோம். சரி ஓகே பசங்க என்ஜாய் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு இருந்தோம். இந்த வருஷம் என் பொண்ணையும் இந்த ஸ்கூலில் தான் சேர்த்தணும். அவள் பார்த்தீங்கன்னா எல்கேஜிக்கு அட்மிஷன் போடணும். அட்மிஷன் இப்போ நடந்துட்டு சின்னத்திரை நடிகையுமான ஆலய மானசா அவர்கள் வந்திருந்தாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஏராளமான கூட்டங்கள், இந்த ஏராளமான மக்கள். இந்த ஸ்கூலில் இதுவரையிலையும் நான் பார்க்காத குழந்தைங்க மற்றும் பேரண்ட்ஸஸ் இங்கே வந்திருந்தாங்க. ஆலய மானசா வந்து அவங்க பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த ஸ்கூலுக்கு வந்து ஒரு ஆஃப் டே பக்கம் ஸ்கூலில் டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு டான்ஸ் கூட.
சரி ஓகே, விட்டால் ஃபுல் டே இந்த பசங்க விளையாடிட்டே இருப்பாங்கன்னு சொல்லிட்டு சரி வாங்கப்பா போகலாம் அப்படின்னு பார்த்தா இவங்க இல்லைப்பா இல்லைப்பா இன்னும் கொஞ்சம் நேரம் விளையாடலாம், இன்னும் கொஞ்சம் நேரம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாடிட்டே இருக்காங்க. இவங்க சின்ன பசங்க நமக்கு என்ன சொல்லவா வேணும்? அதுலேயும் என் பசங்களை பார்த்தீங்கன்னா சும்மா விளையாடுறதுக்கு விட்டோம்னா வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி கேம்ஸ் விளையாடுறதுக்கு என் பையனை விளையாடிட்டே இருப்பான். பாருங்கள், என் பொண்ணு இது பார்த்துட்ருக்கா, அவங்க அண்ணா மேலேருந்து பிளேயிங் எகிறி குதிச்சிட்ருக்கான். அப்புறமா தயங்கிட்டு இருந்தவளும் அவளும் என் பொண்ணும் ஓடி போயிட்டு சர்க்கிளில் சறுக்கி வந்துட்டா. அவளால் ஏற முடியல, பட் ஆனாலும் இருந்தாலும் ஏறுற மாதிரி ட்ரை பண்ணிகிட்ருக்கா. சரி ஓகே, அந்த நாள் ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருந்தது. ஸ்கூல்லாம் முடிச்சுட்டு அப்படியே சரி அப்படியே ஸ்கூலில் வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டு இருந்தோம். சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிற போது பார்த்தீங்கன்னா என் பொண்ணு ஃபைனலாக ஒரு பிளேயிங் பண்ணிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஒரு சர்க்கிள் ஏறி போயிட்டு சறுக்கிட்டு வந்தா. சறுக்கி முடிச்ச உடனே அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். என்றைக்கும் ஜூஸ் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வண்டி ஓரமாக வண்டி நிறுத்திட்டு அவருக்கு அந்த அண்ணா கிட்ட போயிட்டு, அண்ணா ஜூஸ் 4 ஜூஸ் கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணியிருந்தோம். அவரும் இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஜூஸ் போட்டுட்டாரு. போடுற வரைக்கும் சரி உக்காந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வெயிட் பண்ணுற போது ஓகே வெயிட் பண்ணிகிட்ருக்கும் போது என் பொண்ணு என்ன சொல்லிகிட்ருக்கான்னா, அப்பா ஃபஸ்ட்டு ஜூஸ் நான் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னா. ஓகேப்பா நீ தான் சாப்பிடுன்னு சொல்லிட்டு அவகிட்ட எல்லா டம்ளரையும் ஒரு இடத்துல வச்சோம். அதுக்கப்புறமா ஜூஸ் சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். Okay, bye.